காலையில் இப்போ அஞ்சு மணி ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு மணி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நான் நடந்து போகிறேன் பார்த்தீங்களா? இதுதான் நம்ம குவைத்தில் அபுகலிப்பாங்கிற ஒரு ஏரியா. டைம் இப்போ சொன்னால் நம்ப மாட்டீங்க, காலையில் வந்து அஞ்சு மணி எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம அஞ்சு மணி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? விடிஞ்சு சூரியன் தான் இன்னும் உதிக்கலை, அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து உதிச்சிரும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பட பல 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 பலன்னு பளிச்சுன்னு இருக்காப்புல. சரிதா? இதுதான் வந்து இங்கே உள்ள கிளைமேட்டு. காலையிலே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா கதகதப்பாக இருக்கு. ஹீட்டு, அவ்வளோ ஹீட்டு, பயங்கர ஹீட்டு. இதான் நம்ம குவைத்து.